இன்னைக்கு என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: சிறிதாக நறுக்கிய பீர்க்கங்காய் 1, சிறிதாக நறுக்கிய பீர்க்கங்காய் தோல் 1 கப், வேக வைத்த பாசிப்பருப்பு 1 கப், துருவிய வெல்லம் 1 கப், தேங்காய்பால் 1 கப், பால் 1 கப், நெய் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு 10, பாதாம் 10, உலர் திராட்சை சிறிதளவு, ஜவ்வரிசி அரை கப், ரோஸ் எசன்ஸ் சிறிதளவு, ஜாதிக்காய் பொடி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வந்து நம்ம வீடுகளெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு பாயாசம் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் சமைக்கும் போதே என்னன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்வீட், அதாவது ஒரு இனிப்புத்தன்மை வந்து அந்த பீர்க்கங்காய்க்கு உண்டு. ரொம்ப காரம் இருக்காது, எதுவுமே கசக்கவும் செய்யாது. மைல்டாக வந்து நீங்கள் சமைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பீர்க்கங்காய் இட்லியோடயோ இல்லை ஒரு சப்பாத்தியோடையோ இல்லை தோசையோட சாப்பிடும்போது அந்த பீர்க்கங்காயில் வந்து ஒரு இனிப்புத்தன்மை உண்டு. இந்த பீர்க்கங்காய் வந்து நார்மலாக நீங்கள் வந்து கடையிலலாம் கிடைக்குது. நம்ம பார்க்கும்போது என்னென்னா நீளமாக இருக்கும். அதில் என்ன செய்யணும்னா அந்த பீர்க்கங்காயில் கடைசியில் வந்து நல்லா பெரிய குண்டாக இருக்கும்ல, அப்படிப்பட்ட பீர்க்கங்காய் வாங்காதீங்க. ஒன்று போல் இருக்கணும், இல்லை வந்து ரொம்ப வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வாங்காதீங்க. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சின்ன சைஸில் கிடைக்குதோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து முத்துனது கிடையாது. நீங்கள் வந்து பெருசாக இருக்கே அப்படின்னு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஒன்றுமே இருக்காது, நீங்கள் ஏமாந்துருவீங்க. அதனால் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஸோ அதை வச்சு தான் எப்படி நம்ம வீட்டில் வந்து பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, வந்து வீட்டில் வந்து பாயாசத்துக்கு நம்ம என்ன செய்வோம்னா நார்மலாக மண்டவளம் இதெல்லாம் வச்சு ஒரு பாகு காய்ப்போம் இல்லையா? ஸோ அதே தான் நம்மளும் இன்றைக்கி பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 1.5 கப் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இதில் வெல்லம், உங்கள் வீட்டில் வந்து கருப்பட்டி இருந்தால் கூட நீங்கள் கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நான் இங்கே வந்து வெல்லம் யூஸ் பண்ணுறேன். எங்கள் ஊர் சைடெலாம் திருநெல்வேலி சைடெலாம் வந்தீங்கன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னையிலலாம் வந்து அதை வெல்லம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதையும் அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து என்ன செய்யணும்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. கொதிக்க விடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் உள்ள சதை இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம்.
ஆனால் பீர்க்கங்காய் தோலை வந்து நான் வேஸ்ட் பண்ணல. அதோட தோலை என்ன செஞ்சுருக்கேன்னா இதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். பீர்க்கங்காய் தோல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து அதை பேஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, வீட்டில் முந்திரி பருப்பு இருந்தால் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா இல்லை பாதாம் பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சம் தேங்காய் பால், அதோட கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அந்த பீர்க்கங்காய் தோல், பீர்க்கங்காய் இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாயாசத்தை வந்து செஞ்சிடலாம். இதில் வந்து நான் என்ன செய்கிறேன்னா இந்த சைடில் மாற்றிக்கலாம். இப்போது நாங்கள் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாகணும். அதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நெய் சேர்த்துடலாம். அந்த நெய் வந்து மெல்ட் ஆனதுக்கு பிறகு இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே வந்து கொஞ்சம் பீர்க்கங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வந்து அந்த பாயாசம்லாம் பண்ணும்போது காய்கறி எதுவும் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த பீர்க்கங்காய் வச்சு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு டேஸ்ட் வரும். அதே நேரத்தில் நீங்கள் அந்த பருப்பு இந்த பீர்க்கங்காய் சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சினஸும் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ அந்த பீர்க்கங்காவை சேர்த்துருக்கோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்தாச்சு. இதில் நான் என்ன செய்ய போறேன்னா வேக வச்சிருக்கிற இந்த சிறுபருப்பு இதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து வேக வச்சிருக்கிற ஜவ்வரிசி அதையும் இதில் சேர்த்துலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பீர்க்கங்காய் தோல், அந்த தேங்காய் பால்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது ரொம்ப சிம்பிள், ஈஸிங்க. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ சின்ன பிள்ளைங்க வந்து நீங்கள் கொடுக்கணும் பாயாசம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ரொம்ப ஹெல்த்தி, அது வந்து நல்லா டேஸ்ட் கூட இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா அப்படியே என்ன செய்யலாம்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அந்த கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த பீர்க்கங்காயோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ அந்த பீர்க்கங்காவுடைய பச்சை வாடை போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே வச்சிருக்கிற அந்த மண்டவெல்லம் இருக்கு இல்லையா, நம்ம அந்த பாகை வந்து இதில் அப்படியே ஊற்றிடலாம். இனிப்புக்கு தேவையான அளவு ஊற்றுங்க. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வச்சிருக்கிற கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் பால் விட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது எனக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுது. அதனால் நான் என்ன செய்ய போறேன்னா, மீதம் இருக்கிற இந்த பாகையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் அப்படி கொதிக்க விட்டுருங்க. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட வறுத்த பாதாம், உலர் திராட்சை. இப்போது அந்த மணத்துக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஜாதிக்காவுடைய பொடி இருக்குது, அதையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்க்கும் போது என்ன ஆகும்னா சூப்பரான ஒரு மணம் கிடைக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் அதையும் வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய இந்த பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போது ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா நல்லா ஒரு கொதிச்சு வரணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய இந்த பீர்க்கங்காய் பருப்பு பாயாசம் வந்து ரெடி ஆயாச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்வோம்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தலாம். உப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அதனோட இனிப்பு தன்மை வந்து தூக்கி கொடுக்கும். அதனால தான் கொஞ்சம் நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்வீட் பண்ணும்போது கூட நீங்கள் கடைசியில் நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருங்க. இப்போது இந்த பாயாசத்தை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.